அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி இஃப்தாருக்கு ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த வடாவை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக உடனே தயார் பண்ணிடலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் வச்சுருந்தாலுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பொரி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ அதிகமாக சேர்த்தாலுமே கம்மியான குவான்டிட்டி ஆயிரும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணுறனால பொரி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ இதை எடுத்து நல்லா பிழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிடலாம். தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ கையை வச்சு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு நல்லா ஒரு டோ மாதிரி வந்துடும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மொறுமுறாவை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு கடல வடை மாதிரியே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் இந்த அரிசி மாவு எடுத்துரும். மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு டோ மாதிரி கொண்டு வந்துருங்க. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிறணும், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். தண்ணி தொட்டு ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் உளுந்த வடை ஷேப்லையும் போடலாம். நான் இன்னைக்கு கடல வடை ஷேப்பில் போடுறேன். இப்போ நான் ஆயிலை மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இந்த வடாவை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம தயார் பண்ணிடலாங்க. ரொம்ப டைம் எடுக்காது. ஊற வைக்கணும், அரைக்கணும் அந்த வேலைன்னா கிடையாது. பாருங்கள், இப்போ நமக்கு மொறுமுறா சூப்பராக தயாராகிடுச்சு. இது சட்னியோட நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். கடல வடைக்கு எப்படி சர்வ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வெளியில் பயங்கர கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ரெசிபி. இந்த மொறுமொறாவை பொறுத்த வரைக்கும் பிக்னஸ் கூட ஈஸியாக பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.